இயக்குனர் சுந்தர் சி இயக்கத்தில் ஜெமினி பிலிம் சர்க்கியூட் தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் மதகஜ ராஜா. இந்த படத்திற்கு விஜய் ஆண்டனி இசையமைத்திருக்காரு. இதுல விஷால், சுந்தர் சி, சந்தானம் மற்றும் பலர் நடித்திருக்காங்க. மதகஜ ராஜா படத்தினுடைய pre release event press meet சமீபத்துல நடந்திருக்கு.
இந்த படத்தில் வந்து ஒரு இன்சிடென்ட் நடந்தது. I thought I'm gone, my career over அப்படின்னு நினச்சேன்.
oh,
ஏன்னா ஒரு சமர்சால்ட்டு, இவர் என்ன சொன்னாலும் நான் கேட்பேன். ஒரு சமர்சால்ட்டை அடித்து ரிவர்ஸில் வரணும், நேராக போய் தலையை விட்டேன். தலை ப- இவர் இவர் தலை பிடிச்சிக்கிட்டாரு. எல்லாரும் வந்து அப்படியே உக்காண்டாங்க, ஓவர் முடிஞ்சிச்சு கேரியர்னு. அதான் அவர் சொன்ன மாதிரி பக்கத்தில் அப்போலோ ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போய் அது இந்த டாக்டர்ஸ் வந்து இல்லை, you're strong because you're working out, இல்லைன்னா வந்து இந்த இடம் வந்து அர்ஜுன் சாருக்கு, சரத் சார், சரத்குமார் சாருக்கு, நிறைய பேருக்கு அடிபட்டிருக்கு. நான் அன்னைக்கு ஓவர் முடிஞ்சிச்சுன்னு நினச்சேன். But God's grace came back.
அந்த ஷார்ட்டை மட்டும் முடிச்சா நம்ம ரிலீஸ் பண்ணலாம் சார்.
இல்லை, அந்த ஷார்ட் ட்ரைலர்லேயே இருக்குது. ஆக்சுவலாக ஃப்ரீஸ் பண்ணி போடலான்னு கூட நினச்சோம்.
ஸ்லோ மோஷனில் போட்டு.
அந்த காலத்தில் ஷோலையில் அமிதாப் சார் பண்ண மாதிரி படத்துலேயே ஷார்ட் இருக்கும், வெ ட்ரைலரில் இருக்கும்.
ட்ரெய்லரில் பார்த்தோம். ஆ,
அன்பிலீவபிள் ஷாட் அது. என்னென்னா மொட்டை ராஜேந்திரன் ஆக்சுவலாக அவரை பற்றி சொல்லணும். இந்த படம் தான் அவர் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் காமெடினா வந்தார். விஷால் லொக்கேஷனை பார்த்து சிரிக்கிறாரு. மொட்டை ராஜேந்திரன் கோட் சூட்லாம் போட்டு விட்டு அவர் வந்தோடனே அவர் மொட்டை ராஜேந்திரனோட கழுத்தில் உட்காந்து அவர் விஷால் அப்படியே வந்து ரிவர்ஸ் இது பண்ணுவார். பண்ணி சமர் சால்ட் ரிவர்ஸில் கை பதில் அவர் டைமிங் கொஞ்சம் மிஸ் ஆகி கழுத்தில் லேண்ட் ஆகிட்டார். ஸோ விஷாலோட வெயிட் மட்டும் இல்லாமல் மொட்டை ராஜேந்திரன் வெயிட்டும் சேர்ந்து அந்த கழுத்தில் இறங்குச்சு.
ராஜேந்திரன் சார்.
ஸோ பை காட்ஸ் கிரேஸ் அவங்க அவர் பண்ண புண்ணியம் அவரை வந்து அன்னைக்கு காப்பாத்துச்சு.
ஆ,
அதுக்கப்புறம் மறுபடியும் அந்த ஷாட் பண்ணோம்.
பண்ணோம்.
இப்போ போயிட்டு
எங்க வேண்டாம்னா கேட்டா தானே பண்ணியே தீருவேன் அப்படின்ட்டு.
ஆனா பழி உங்க மேல போடுறாரு. அவர் என்ன சொன்னாலும் செய்வேன், அவரால தான் செஞ்சோம்னு.
இல்லை, எனக்கு I like doing risky stunts.
Can I interrupt one minute? Because I've heard from another, you know, very popular hero, இப்போ அப்ல இருக்கிற ஒரு ஹீரோ வந்து சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன், தமிழ் இண்டஸ்ட்ரியிலேயே வந்துட்டு யங் ஹீரோஸ்ல வந்து ஆக்ஷன் பிளாக் ஒரு டூப் இல்லாமல் தானே ஆக்ஷன் பிளாக் பண்ணுறேன். அந்த ஆக்ஷன் பிளாக் பண்ணும்போது ஸ்டான்ஸ், நம்ம வந்து ஆக்ஷன் கிங் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி அந்த பாடியோட ஸ்டான்ஸ் கரெக்டாக இருக்கிற ஒரு ஹீரோ வந்து விஷால் சார் தான் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். And that's very true also.
ஏன்
And எங்களால் நம்ப
ஏன்
இல்லை, இந்த இந்த படத்தில் ninety nine point nine percent hundred percentage சொல்லலாம்.
முடியுது நீங்கள் திரும்ப திரும்ப செஞ்சிருப்பீங்கன்னு.
மேபி எனக்கு தெரியாமல் டூப் ஷாட் இருக்கான்னு தெரியல. Ninety nine point nine percent shots வந்து அவரே தான் பண்ணார், யாரையும் பண்ண விட மாட்டார்.
ம் பண்ண
There is another reason also. விஷாலோட ஃபிசிக்கு டூப் கிடைக்கல.
கிடைக்காது.
அவன் டூப் வந்து டூப் ஆயிட்டான். அவன் வந்து அவன் வந்து கொழுத்து போய் காலைல வருவான், பொங்கல் சாப்பிடுவான், போய் போய் படுத்துக்கூடான்னு. ஃபைட் முடிச்சுட்டு விட- இப்போ வந்து தயவுசெய்து வந்துடாதன்னு. ஏன்னா கொல் இல்லை, they they will think that I am fat.
பேட்டா மட்டும் வாங்கிட்டு போயிடு அப்படின்னு சொல்றீங்க. Okay, அதனால
அவன் வந்து இப்படி ஆயிட்டான். ஒரு நாள் கூட வந்து வருவான் காலைல, டேய் பேட்டா வாங்கு, போய் பொங்கல் சாப்பிடு, போய் தூங்கு.
அவன் பண்ண ஆசீர்வாதம் தான் இந்த பொங்கலுக்கு இந்த படம் வருது சார். அவன் சாப்பிட்ட பொங்கல்னால தான்.
ஆக்சுவலாக மதகஜராஜா ஹியூமராக பேசுகிறோம், சாங் மியூசிக்லாம் பேசுகிறோம், என்டர்டெய்னராக பேசுகிறோம். பட் மதகஜராஜா இருக்கிற இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து action, fabulous action sequences இந்த படத்தில் இருக்குது.
action
எஸ்பெஷலி கிளைமாக்ஸில் வந்து action sequence between Vishal and Sonu Sood.
கிளைமேக்ஸ். ஆமாம்.
எனக்கு ரொம்ப நாள் அப்படி ஒரு ஆசை. நம்ம நம்ம இண்டஸ்ட்ரியில் அந்த மாதிரி பக்கா ஃபிசிக்காக இருக்கிற ஆர்டிஸ்ட் ரொம்ப கம்மி. ரெண்டு பேரும் ஹைட்டு.
அப்போ அப்போது எனக்கு ஞாபகம் இருக்கு, சோ சோனு சூத் வந்து இன்கம் டேக்ஸ் ரெய்டு நடந்தது. இன்கம் டேக்ஸ் ரெய்டு நான் ஐயோ அப்படியா, அப்போ அப்போ ஷூட்டிங்கு தள்ளி போடலாமா அப்படின்னு. இல்லை அப்படின்னு சட்டை ஓப்பன் பண்ணி பார்த்தா அரண்டேன் நான். என்னது இன்கம் டேக்ஸ் ரெய்டு வச்சுட்டு இப்படி சிக்ஸ் பேக் வச்சுட்டு இது இருக்காருன்ட்டு. சரி, இவருக்கு இவருக்கு இவரோட ஆசை. இ- இவங்க ஆஸ்திரேலியாவில் பிரியாணி சாப்பிடுவாங்கலாம், நான் மோ- மோந்து மோந்து பார்ப்பேன். சாப்பிட சாப்பிட முடியாது. In fact both heroines have done a good job.
And Manivannan sir.
ஆக்சுவலாக அந்த கிளைமாக்ஸ் ஃபைட் பண்ணும்போது நான் பேர் சொல்லலை, எங்களுக்கு தெரிஞ்ச நிறைய லேடிஸ் வந்துட்டாங்க ஷூட்டிங்க்கு.
ம் ம்
ஏன்னா விஷாலும் சோனு சூடும் வழக்கமாக ஐட்டம் சாங்லாம் பண்ணுவோம், நாங்கள் போய் பார்ப்போம்.
ஆஹா,
இது உல்டாவா Vishal and Sonu Sood bare body fight action sequence கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு நாள் எடுத்தோம். Last day, you won't believe, last day பார்த்தீங்கன்னா ஷூட்டிங்கில் ஒரு நாலு மூணு மணிக்கு என்னமோ முடியுது, நான் அஞ்சு மணிக்கு வாக்கில் முடியுது. பார்த்தா இருக்கிற எல்லா கடையிலேருந்தும் பிரியாணி, ஃப்ரைட் ரைஸ், சிக்கன் ஐட்டம்லாம் வருது. விஷாலுக்கு முதல்ல ஆர்டர் பண்ணிட்டார். அன்றைக்கோட ஷூட்டிங் முடியுது, எயிட் பேக் முடிச்சுதுன்னு ஆசை தீர அன்றைக்கி வந்து சாப்பிட்டாரு. அதான் சூப்பர்.
That's nice.
வருஷத்தில் ஒரு வாட்டி தான் அரிசி சாப்பிட்றது. அது ஆ- ஆர்யா ஜாமியோட ரம்ஜான் பார்ட்டி.
ஆஹா.
மற்றபடி I don't touch rice or chapati.
இதில் ஆர்யா ஒரு நல்ல கேமியோ பண்ணியிருக்காரு விஷால், இல்லையா?
ஆமாம், ஜாமியும் பண்ணியிருக்காப்ல இந்த படத்தில்.
ம்
சூப்பர் சீன் அது. அதான் இவர் இவர் வந்து ஒரு காக்டெயில் மாதிரி பண்ணி பண்ணியிருக்கார். ஆம், எதுவுமே விட்டு வைக்கல.
எல்லாத்தையும் மலைச்சாரல் மாதிரி தூவி விடுங்க அப்படின்ட்டு.
எல்லாத்தையும் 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 கவர் பண்ணிட்டார்.
Super,
அதாவது ஒரு ஃபேமிலி வந்து ஒரு சின்ன குழந்தைலேருந்து ஒரு வயசான ஒரு வரைக்கும் இந்த படம் பார்க்கும்போது வந்து they will paisa vasool.
enjoy
They will it it is a it is a perfect festival film.
for them. Okay, இப்போ நீங்கள் எல்லாம் பேசிட்டீங்க. குஷ் மேம் இங்கே இருக்காங்க. ஸோ குஷ் மேம் கிட்ட கேட்ட, ma'am, you're like the number one fan of Sundar C sir, and இது வந்து you have your best friend also. And அவர் கதை சொன்னார், ஃபர்ஸ்ட் நாள் பார்த்துட்டு போகும்போது வந்துட்டு ப்ளீஸ் ஜாயின் அஸ் மேம். நீங்கள் சொல்லுங்க ஹவு, ஏன்னா நீங்கள் தான் நம்பர் ஒன் ஃபேன். அண்ட் ஒரு கதை சொன்னார், ஃபர்ஸ்ட் நாள் விஷால் சார் பார்க்கும்போது அவர் வெளியில் போயிட்டாரு, அவர் ரொம்ப கோபம் வந்து என்ன உன் ஃப்ரெண்ட் இப்படி இருக்காப்ல அப்படின்னு உங்களுக்கு, ஏ என் ஃப்ரெண்ட் அப்படி கிடையாது அப்படிலாம் நீங்கள் சொன்னீங்க. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு இவ்வளோ இம்பார்ட்டண்ட்டான ஒரு ஃபிலிம் அது வரலங்கிறப்போ did you feel அந்த டைம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? சார் ஃபீல் பண்ணது டைம் ஏதாவது ஞாபகம் இருக்கா? அண்ட் இப்போ இதுக்கு இவ்வளோ ஒரு வரவேற்பு இவ்வளோ வருடங்கள் கழிச்சு கிடைக்கும் போது அதுவும் நீங்கள் வந்து you there, you witnessing that. Can you compare both the days for us?
முப்பது வருஷ வாழ்க்கையில் அவர் வந்து ஸ்லீப்லெஸ் நைட்ஸ் கொடுத்த ஒரே படம் மதகஜராஜா. இன்னைக்கும் எப்பவுமே மத்தியானம் ஒரு பவர் நேப் எடுப்பார். இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா பவர் நேப் எடுக்கிறேன்னு படுத்தாரு. நானும் உள்ளே வரேன், பார்க்குறேன். அஞ்சு நிமிஷத்தோட ஏதோ ஒரு கால் இருக்கும். அப்புறம் புரண்டு படுக்கிறாரு. அப்புறம் பார்த்தா திடீர்னு வந்து கண்ணை திறந்து யோசிக்கிறாரு. நான் இன்னைக்கு கேட்டுட்டேன், ஏங்க இப்படி இருக்கீங்க?